வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் ஐம்பது. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன். கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். பெரும்பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையில் ஏறும் ராவுத்தனே. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். பெரும்பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையில் ஏறும் ராவுத்தனே. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன். தேவரீரின் திருப்புகழை அடியேன் எப்போதும் போற்றி ஓதுபவன். கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். யமன் என் மீது பாசக்கயிற்றை வீசி அடியேனின் உயிரை பிடிக்கும் வேளையில் எழுந்து வந்து அஞ்சாதே என்று கூறி அடியேனை ஆட்கொள்வாயாக. பெரும்பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா காளிங்கன் என்னும் பெரிய பாம்பின் படத்தின் மீது நின்று நர்த்தனம் ஆடும் திருமாலின் திருமருகனே, கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையில் ஏறும் ராவுத்தனே. கொடிய சூரபன்மன் நடுங்குமாறு கிரௌஞ்சமலையை தன் பெரிய தோகையால் இடித்த தனி ஒரு மயிலின் மீது ஏறி வரும் சேவகரே. பெரிய பாம்பின் படத்தின் மீது நின்று நர்த்தனமாடும் திருமாலின் திருமருகரே, சூரபன்மன் நடுங்குமாறு கிரௌஞ்சமலையை தன் பெரிய தோகையால் இடித்த மயிலின் மீது ஏறி வரும் சேவகரே, திருப்புகழை எப்போதும் ஓதும் அடியவன் மீது யமன் வந்து பாசக்கயிற்றை வீசும்போது அஞ்சாதே என்று கூறி அடியேனை ஆட்கொள்வாயாக. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்தஞ்சல் என்பாய். பெரும் பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையில் ஏறும் ராவுத்தனே. இடிக்கும் கலாபத் தனிமையில் ஏறும் ராவுத்தனே. படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்தஞ்சல் என்பாய். பெரும்பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையில் ஏறும் ராவுத்தனே. இடிக்கும் கலாபத் தனிமையில் ஏறும் ராவுத்தனே.